கபாலியின் தையலை பிரியாணி. அதாவது நீங்கள் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு கடைன்னு சொல்றாங்கல்ல, அண்ணா நகர் சைடில் எப்பயுமே வந்து நிறைய கடை ட்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி இதுவுமே ஒரு செம ட்ரெண்டிங்கான கடை. இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப் பக்கம் போனாலும் சரி, கபாலியின் தையலை பிரியாணி.
Taste wise, it's also nice.
ஃபுட்டோட டேஸ்ட் எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? பிரியாணி ரொம்ப பிடிக்குமா?
ம், ரொம்ப பிடிக்கும்.
ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்தோடனே எங்களை அட்ராக்ஷன் அட்ராக்ட் பண்ணிடுச்சு. எங்கள் லைன் பார்க்கலாம் எவ்வளோ எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்ட்டு. ஸோ நாங்கள் ட்ரை பண்ண பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. So it's really worth it.
நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
டேஸ்ட் நல்லா இருக்கும், இங்கே குவாலிட்டியாக இருக்கும், ப்ரைஸுக்கான வேல்யூ இருக்கும் ப்ரோ.
Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணா நகர்லேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இங்கே ஒரு ஷாப் நம்ம வந்து பண்ணியிருந்தோம், சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு சாரி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த சின்ன ஒரு ஃபுட் ட்ரக் மாதிரி ஒரு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இங்கே அண்ணா நகர் வந்து மறுபடியும் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இப்போ வந்து கடையோட பேர் பார்த்தீங்கன்னா கபாலியின் தையலை பிரியாணி. அதாவது நீங்கள் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு கடைன்னு சொல்றாங்கல்ல, அண்ணா நகர் சைடில் எப்பயுமே வந்து நிறைய கடை ட்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி இதுவுமே ஒரு செம ட்ரெண்டிங்கான கடை. இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப் பக்கம் போனாலும் சரி, கபாலியின் தையலை பிரியாணின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம நிறைய பார்த்துருந்தோம். ஸோ அதனால தான் நம்மளுமே வீடியோ பண்ண வந்திருக்கோம். பட் ஆனால் நம்ம ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோம். பட் ஆனால் இன்றைக்கி தான் நமக்கு வந்து சான்ஸ் கிடைச்சு. நீங்கள் கூட்டத்தை பாருங்களேன். ஆக்சுவலாக பாருங்கள், இந்த லைனில் நின்று அந்த சந்து வழியாக அப்படி போகுது நேராக கூட்டம். அந்த சந்து வழியாக அந்த லைனில் வந்து நிற்கிறாங்க. அதுதான் கொடுக்குற குவான்டிட்டிக்காகவே இங்கே அவ்வளோ பேர் வரதா வந்து சொல்கிறாங்க. லைனில் நின்று அதனாலே வாங்குறாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக இங்கே வந்து நின்று வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே பின்னாடி ஆக்சுவலாக அவங்கள காட்டாமல் தெரில, பின்னாடியுமே ஒரு ஒரு ஃபுல்லாக ஃபேமிலி, அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி முதல் கொண்டு மொத்த பேரும் இங்கே வாங்கி வந்து சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு உண்டான குவான்டிட்டி கொடுக்குறாங்க. மேபி அந்த குவான்டிட்டிக்காகவே இங்கே அவ்வளோ கூட்டம் வருதான்னு தெரில. அண்ணா நகர் சைடில் வந்து கம்மியான ப்ரைஸு கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் மிட் நைட்டில் வந்து இந்த ப்ரைஸுக்கு இந்த குவான்டிட்டி வந்து ரொம்ப ஒர்த்துன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. லைன் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நிற்குமா. இங்கே வெனஸ் சாரி ஃப்ரைடேனால இவ்வளோ கம்மி, சாட்டர்டேனா இன்னும் நிறைய நிற்குமே சொன்னாங்க. மோஸ்ட் ட்ரெண்டிங் ஸ்பாட் இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம போய் இங்கே நம்மளுமே பிரியாணி ட்ரை பண்ணுவோமே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thanks.
Sir, எவ்வளோ நேரம் வரீங்க டேஸ்ட்?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். நாங்கள் வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் இந்த ஃபுட் அவுட்லெட் பற்றின ரிவ்யூஸ்லாம் பார்த்தோம். இந்த க்யூ வந்து அன்பிலீவபிள். ஏன்னா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது இதெல்லாம் க்யூலாம் வந்து ஆஹ், ஒரு நாள் ரெண்டு நாள் வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். பட் நாங்கள் வரும்போது எங்களுக்கே அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. Because நாங்களே அந்த லாஸ்ட்டில் தான் நின்றுட்டு இருந்தோம். பெரிய க்யூ இருக்குது. மோர் இம்பார்ட்டன்ட்லி சாப்பாடு எக்ஸலண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
உங்களோட சஜஷன் மேடம்?
நல்லா இருக்கு சார். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
குவான்டிட்டி எவ்வளோ இருக்கு?
குவான்டிட்டியும் நல்லா ஹியூஜ் குவான்டிட்டி நல்லா தராங்க.
குவான்டிட்டி ஹியூஜ்.
நல்லா இருக்கு எல்லாமே.
எவ்வளோ ப்ரைஸ் மேடம்?
இது ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஆக்சுவலாக சைடில் பெஸ்ட்டுன்றீங்களா ப்ரைஸ்?
அண்ணா நகரில் இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஃபுட்டு நான் குவாலிட்டி வைஸும் சரி, குவான்டிட்டி வைஸும் சரி, வெரி அஃபோர்டபுள் அண்ட் நல்லாவும் இருக்குது சாப்பாடு. நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் அகைன் வருவீங்களா?
கண்டிப்பாக வரும். இந்த ஸ்ட்ரீட்டே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி தான் மாறிட்டே வருது. அதில் இவங்க வந்து இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஹைலைட்டாக இருக்காங்க.
ஆக்சுவலாக அண்ணா நகரே அப்படி மாறிடுச்சு.
கண்டிப்பாக வருவாங்க நெக்ஸ்ட் டைம்.
ஃபுட்டோட டேஸ்ட் பெட்டராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நீங்கள் எவ்வளோ நாளாக வரீங்க?
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எஸ்.
அகைன் வருவீங்களா?
ஷியோர்.
ஷோராக வருவீங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த ஃபுட்டு?
எஸ். ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? பிரியாணி ரொம்ப பிடிக்குமா?
ம், ரொம்ப பிடிக்கும்.
Hi.
Hi.
How how's the food
Uh, it's nice.
taste?
Uh, taste wise, it's also nice.
You like the food?
Yes.
Sure?
We will come back again.
We will come back.
You come back again?
Yes.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ப்ரோ எவ்வளோ நாளாக வரீங்க? பிரியாணி எப்படி இருக்கு டேஸ்ட்?
ஆ நாங்கள் இங்கே ஆக்சுவலி கிராஜுவேஷனுக்காக வந்தோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜில் ஒன்றா படித்தோம். ஸோ வந்து காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம் எயிட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்க்கு போயிட்டு நீ கிராஜுவேஷனுக்காக இங்கே கூடியிருக்கோம். ஸோ இங்கே வந்து டி நகர், அண்ணா நகரில் ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்தோடனே எங்களை அட்ராக்ட் அட்ராக்ட் பண்ணிடுச்சு. எங்கள் லைன் பார்க்கலாம் எவ்வளோ எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்ட்டு. ஸோ நாங்கள் ட்ரை பண்ண பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. So it's really worth it. So நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்லாம். ப்ரைஸும் ரீசனபுளாக இருக்குது. Chicken sixty five and biryani சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே குவாலிட்டி ஒர்த்தாக இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ. ம் நல்லா இருக்கு ப்ரோ. குவாலிட்டி நல்லா இருக்கு, குவான்டிட்டியும் நல்லா இருக்கு.
இந்த ப்ரைஸ் பாயிண்ட் அண்ணா நகர்ல எப்படி இருக்கு?
ஆ அண்ணா நகரில் it's definitely worth it. You can give a shot, that's it.
You will மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
ஏன் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
இல்லை, இவ்வளோ லைன் நின்னாலே ஓவர் ஹைப்புன்னு சொல்லுவாங்க, அதான் கேட்குறேன்.
ஓவர் ஹைப்டுன்னு சொல்லலாம், பட் ஸ்டில் நீங்க இத்தனை பேர் லைன்ல நிக்கிறாங்கன்னா அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ நாங்களும் அப்படிதான் ட்ரை பண்ணோம். நாங்க இதுக்கு முன்னாடி இங்க வந்தது இல்லை, இங்க வந்து பார்த்தோம், இங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. ஸோ என்ன இருக்குன்னு ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ணி பார்த்தோம். That's it, அவ்வளோ.
நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி வருவீங்க.
நல்லா இருக்கு, அவ்வளோ. இந்த பக்கம் வந்தால் நான் ஆக்சுவலாக இங்கே கிடையாது, நான் கும்மிடிப்பூண்டி ஒரு வேலையாக வந்தது. சரி, கூட்டத்தை பார்த்து வந்தது தான்.
ஹோட்டல் பார்த்து அப்படின்னு
இங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஓகே ஜி, எல்லா ஏரியாலையும் அவ்வளோ குவான்டிட்டி ஓகே தான்.
ப்ரைஸ்க்கு இது ஓகே தானே? குவான்டிட்டி கரெக்டாக இருக்கு.
ஒரு ஆள் சாப்பிட்லாம் கரெக்டாக.
ஒரு ஆள் சாப்பிட்ற கரெக்டாக இருக்கு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. எவ்வளோ நாள் இங்கே வரீங்க ப்ரோ?
ஓகே ப்ரோ.
பிரியாணி எப்படி இருக்கு?
ப்ரோ ஒரு டூ இயர்ஸாக இருக்குது வந்துட்டு இருக்கேன். அப்பப்போ ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வரேன். அது அன்ஹெல்தி ஃபுட்டு தான், பட் ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். இங்கே குவாலிட்டியாக இருக்கும். ப்ரைஸுக்கான வேல்யூ இருக்கும் ப்ரோ. ஒர்த்து தான், சாப்பிட்லாம், ட்ரை பண்ணலாம். ரெக்
ட்ரை பண்ணலாம். உள்ள போய் லைனில் நிற்கிறாங்களே
ஆ அது ரெகுலராக இல்லாமல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிரியாணின்றது அன்ஹெல்த்தின்னு தான் சொல்லுவாங்க, அது அன்டைமில் சாப்பிட்றது. பட் நைட் ஷிஃப்ட் போகிறவங்க, லேட் நைட் ஒர்க் பண்ணுறவங்க, நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்கன்னா ஓகே தான். பட் அதை எப்பயுமே இல்லாமல் அப்பப்போ டேஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஓகே, நல்லா தான் இருக்கும்.
எப்பயாவது ஒரு வாட்டி.
ஆ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ நான் வந்து நான் இருந்தேன் ப்ரோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே இருந்தேன்.
நீங்கள் எவ்வளோ நேரம் லைனில் நின்னீங்க? ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு.
ஆமாம், லக்கிலி என்னன்னா அந்த பிரியாணி டபரா செட்டு புதுசாக வந்தது, அதுலேருந்து வந்தது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டீங்க.
ஆமாம், சூடாக இருக்குது ப்ரோ, வித் சில்லியோட.
நல்லா சுட சுட பிரியாணி சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ஆமாம்.
எப்படி நைட் ஷிஃப்ட்டா நீங்கள் இப்போ போயிட்டு?
இல்லை ப்ரோ, இப்போது ஷிஃப்ட் முடிஞ்சது, இதுக்கப்புறமேட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும் மறுபடியும்.
அதான் அன்ஹெல்த்தி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ ஒரு நாள் மட்டும் சீட் டே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், ஆ சீட் டே தான் இது, நல்லா இருக்கு அந்த மாதிரி தான் ப்ரோ, வேற எதுவும் இல்லை.
இது கோபி சுதாகர் மாதிரி இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ட்ரை பண்ணலாம்.
Okay bro,
பட் ஓகே, ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டெய்லி ரொட்டீனா இருந்தா அப்புறம் சுதாகர் மாதிரி இல்லை, சுதாகராகவே இருப்போம்.
okay bro, thank you so much.
Okay.
ஃபைனலாக வந்து இங்கே நம்ம ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி மட்டும் தான் வாங்கியிருந்தோம். சிக்ஸ்டி ஃபைவ் கூட நம்ம வாங்கலை. ஆக்சுவலாக சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு நார்மலான இதில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வெறும் பிரியாணி மட்டும் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தோம். பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, பிரியாணியோட டேஸ்ட் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இவ்வளோ ஹைப்புக்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ ஹைப் வந்து தேவையே கிடையாது. பிரியாணி நல்லா இருந்துச்சு. இந்த இந்த ப்ரைஸ் குவான்டிட்டிக்கு வந்து இது கொஞ்சம் ஒர்த்து தான், நான் இல்லைன்னு சொ- இல்லைன்னு சொல்ல மாட்டேன். டேஸ்ட் ஃபைன், டேஸ்ட் நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவ்வளோ பேர் லைனில் நின்று வாங்குறாங்க. மேபி இந்த குவான்டிட்டி இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு இருந்துச்சு. ஆனால் நான் சைடில் இது ஒரு பட்ஜெட் தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இவங்க நல்ல குவான்டிட்டியில் கொடுக்குறாங்க. ஸோ அதனாலே வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் சைட்னால ஒரு நைட் ஹேப்பனிங் பிளேஸ் மாதிரி கொஞ்சம் மாறிக்கிட்டே வருது. எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபுட் கார்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த கடையை நம்ம ரொம்ப நாளாக பிளான்ல வச்சு இப்போ தான் அதை நம்ம எடுத்தோமே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைட்டே இல்லை, லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சா. ஸோ நம்ம இந்த எந்த லைட்டை வச்சு தான் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ நம்ம ட்ரை பண்ண வரைக்கும் பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து நல்லா தாங்க இருக்குது. பட் ஆனால் இவ்வளோ ஹைப் வந்து தேவையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அதான் ஒரு உண்மை. நீங்கள் அண்ணா சைடில் இந்த பிரியாணி கண்டிப்பாக அண்ணா சைடில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பிரியாணி ட்ரை பண்ணியிருப்பீங்க. ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.